தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أيما امرأة إذا صلت خمسها وصامت شهرها وأطاعت بعلها وأحسنت فرجها فلتدخل من أي أبواب الجنة شاءت. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே வீற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மஸ்ஜிதே நூர் ஜும்மா பள்ளிவாசலினுடைய நிர்வாக பெருமக்கள், இங்கே வருகை தந்து விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், மாலையிலிருந்து நடைபெறும் இவ்விழாவிலே பங்கேற்று உரையாற்றிய அறிஞர் பெருமக்கள், வருகை தந்திருக்கிற சிறப்பு அழைப்பாளர்கள், எனக்கு முன்னாலே நல்லதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கிற அன்பு நண்பர் சொல்முரசு அபுதாஹிர் பாக்கவி ஹசரத் பெருந்தகை அவர்கள், ஜமாத்தார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேரருளால் மாதம் இருமுறை நடத்தப்படுகிற பெண்கள் பயான் மஜ்லிஸினுடைய தொண்ணூற்றி ஏழாவது வாரம் இது. பெண்கள் குறித்தும் பெண்களின் முக்கியத்துவம் குறித்தும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அவர்கள் ஆற்ற வேண்டிய அரும்பணிகள் குறித்தும் பெண்களுக்கு பேச வேண்டிய தலைப்பென்றாலும் பெண்களின் நிர்வாகிகளாய் இருக்கிற ஆண்களிடத்திலே அதை சொல்லலாம். பொதுவாக பெண்கள்கிட்ட சொல்ல வேண்டியதை ஆம்பளைகள்கிட்ட சொல்லணுமா, ஆம்பளைகள்கிட்ட சொல்ல வேண்டியதை பொம்பளைகள்கிட்ட சொல்லணுமாமா அப்படின்னு சொல்லுவாங்க. காலேஜென்ற எங்களுடைய உஸ்தாத் மர்ஹூம் பி எஸ் பி ஹஜரத் கிபிலா அவர்கள் நபரல்லாஹு மர்கதஹு அடிக்கடி சொல்லுவாங்க, பர்தா அவசியம்னு ஆம்பளைகள்கிட்ட பேசு, தாடி சுன்னத்துன்னு பொம்பளைகள்கிட்ட பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. தாடியின் அவசியம் குறித்து தாடி வைக்கிற ஆண்கள்கிட்ட பேசக்கூடாதான், வைக்க விடாம தடுக்கிற பெண்கள்கிட்ட போய் பேசணுமா. அது மாதிரி பெண்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை வெறுமனே பெண்களுக்கு மாத்திரம் சொல்ல முடியாது, ஆண்களுக்கும் சேர்த்து தான் சொல்ல வேண்டும். பெண்களுடைய பயான், பெண்களுக்கான மார்க்க சொற்பொழிவுகள் ஏன் அவசியம் என்பதை குறித்து யோசித்தால், ஆண்களை விட அடுத்த சந்ததியை உருவாக்குவதில் பெண்கள் தான் முக்கியமாக இருக்கிறார்கள். ஆண்களை வெளியுறவுத்துறை என்று சொன்னால் பெண்களை உள்துறை என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கே தெரியும், உள்துறை தான் படாத பாடுபடுத்துது. வெளியுறவு துறைகளெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் இந்த உள்துறையோட டார்ச்சர் ரொம்ப அதிகம். தாய்மார்கள், நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு விளங்க வேணாம், நான் ரெண்டு அர்த்தத்தில் சொல்கிறேன், இருப்பவர்களுக்கு புரியும். எல்லா இடத்துலையும் உள்துறையினால ரொம்ப பிரச்சனை. அன்பானவர்களே, உள்துறையைத்தான் முதல்ல சரி செய்ய வேண்டும். ஆண்கள் வெளியுறவுத்துறையை பார்க்கக்கூடியவர்கள்.
நாளைய வீட்டின் சந்ததி எப்படி வளரும், நாளைய குழந்தைகள் ஒழுக்கமுள்ள சமுதாயமாக மலர்வது எப்படி, இது எல்லாமே அந்த வீட்டிலே இருக்கிற, சொல்லப்போனால் அதிகாரங்களை எல்லாம் கையில் வைத்திருக்கிற பெண்களின் கையில் தான் இருக்கிறது. நாற்பது வயசு ஆயிட்டாவே எல்லாத்துக்கும் அந்த கவலை வந்துருமாமா. என்ன கவலைன்னா, நமக்கு பின்னாடி நம்ம சந்ததி என்ன ஆகும்? நாற்பது வயசு வரையும் வராதானா? வரும். நாற்பது வயசுல கண்டிப்பா வரும்னு குர்ஆன் சொல்லுகிறது. இருபத்தி ஆறாவது ஜுசுவில் ஒரு வசனம் அல்லாஹ் அப்படியே சொல்லுகிறான், ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, நாற்பது வயசாகிவிட்டால் ஒரு மனிதன் எப்படி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்வான்னு வருது. அந்த பிரார்த்தனையின் வாக்கியம் என்ன தெரியுமா? அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். என் சந்ததியை சீராக்கி கொடு. எப்ப கேட்பானா? ஹத்தா இதா பலக அர்பஈன சனா, நாற்பது வயசாகிற போது அடுத்த தலைமுறை குறித்து கவலை வர வேண்டும் என்று இந்த ஆயத்தின் தப்சீரிலே எழுதுவார்கள். சாதாரணமா இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு வயசு எல்லாம் விட நாற்பது என்பது முதுமையின் நுழைவாயில், நாற்பது என்பது மரணத்திற்கான அட்டையை பெறக்கூடிய கேட். அது அந்த நாற்பது வயதாகிற போது எல்லாருக்கும் தனது அடுத்த சந்ததியை குறித்த சிந்தனை வர வேண்டுமாம். அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிற போது அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, என்னுடைய சந்ததியை சீராக்கி கொடு என்று கேட்பான். சந்ததியை சீராக்கி கொடு என்று கேட்காத பெருமக்களே இல்லை. நாமெல்லாம் எம்மாத்திரம். நபிமார்கள் கேட்டார்கள், அதிலும் பெரிய பெரிய நபிமார்கள் என் சந்ததி சீராக வேண்டும் என்று கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி நீங்க ஆள் பார்த்திருக்க முடியுமா வரலாறுகள்ல? குர்ஆன்ல இருபத்தி எட்டு இடத்துல ஒரு வாசகம் வருது. என்ன வாசகம் தெரியுமா? மாகான மினல் முஷ்ரிகீன், இப்ராஹிம் இணை வைப்பவர் அல்ல. இருபத்தி எட்டு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஷிர்க் என்பது அறவே வாழ்க்கையில இல்லாதவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குர்ஆன்ல நாலஞ்சு இடத்துல இன்னொரு வார்த்தை வருது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை குறித்து மட்டும் தான் வருகிறது. ஹனீஃபம் முஸ்லிமா. ஹனீஃபானா பியூர்னு அர்த்தம். அவர் பியூர் முஸ்லிம். ஹனீஃப் என்றால் இந்த பக்கம் அந்த பக்கம் சாயாமல் நேராய் நடுநிலையாய் நிரந்தரமாய் கொள்கையில் உறுதியாய் இருப்பவர்களுக்கு ஹனீஃப் என்று பெயர். அல்லாஹ் சொல்லுகிறான், இப்ராஹிம் சாதாரண முஸ்லிம் அல்ல, அவர் ஹனீஃபம் முஸ்லிமா, அவர் பியூர் முஸ்லிம். ஆக பியூர் முஸ்லிம் என்கிறான், இணை வைப்பவர் அல்ல என்று இருபத்தி எட்டு இடத்துல சொல்லுகிறான். அவங்க மகனை கூட்டிட்டு கையை பிடிச்சி கொண்டு போய் காபத்துல்லால நிற்க வச்சுட்டு கேட்கிற துவா குரான்ல இருக்கு, வஜ்னுபுனி வபனிய அன் நஅபுதல் அஸ்னாம். யா அல்லாஹ், என்னையும் என்னுடைய மகனையும் விக்கிரகங்களை வழிபடுவதில் இருந்து நீ காப்பாத்து. அவங்க விக்கிரகத்தை வழிபடுவாங்களா? வழிபட மாட்டாங்க. பியூர் முஸ்லிம்னு அல்லாஹ் சொல்றான். ஊர் உலகமெல்லாம் பட்டம் கொடுக்கல, அல்லாஹ் கொடுத்த பட்டம் அவர் ஹனீப். ஆனால் அவர் கேட்கிறார், நான் இணை வைப்பதிலே இருந்து என்னை மட்டுமல்ல என்னுடைய மகனையும் காப்பாத்து. அதே மகனை காபத்துல்லாவில நிற்க வைத்துவிட்டு இன்னொரு இடத்திலே கேட்கிறார், ரபிஜாலி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி, நானும் தொழுகையாளியா இருக்கணும், என் சந்ததியும் தொழுகணும், என் சந்ததியும் தொழுகணும். பெரிய பெரிய பெருமக்கள் எல்லாம் தங்கள் அடுத்த தலைமுறை குறித்து கவலைப்படுகிற போது நாமெல்லாம் எம்மாத்திரம், என் சந்ததி என்ன ஆகுமோ? ஏன்னா காலம் மோசமான காலத்தில் நாம் பிள்ளைகளை வளர்க்கிறோம். அதனாலே அழுத்தமாக தாய்மார்கள்ட்ட சொல்ல வேண்டும், நீங்கள் குடும்பத்திலே சமையலுக்கு மட்டுமானவர்கள் அல்ல, துவைக்கவும் கூட்டவும் பெருக்கவுமான மட்டுவர்கள் அல்ல, கணவனோடு இருந்து இல்வாழ்க்கையை திருப்திப்படுத்துபவர்கள் மட்டுமல்ல, இதையெல்லாம் தாண்டி அடுத்த தலைமுறையை அற்புதமாக உருவாக்குகிற மிகப்பெரிய தொழிற்சாலைகள் பெண்கள். அதனால தான் நீங்க ஆண்களுக்கு கூட மாசம் மாசம் பயான்லாம் தேவையில்லை, பெண்களுக்கு அப்பப்போ வச்சுட்டே இருக்கணும் பயான். இது ஒரு சிறந்த ஏற்பாடு. அல்லாஹ் இதை செய்பவர்களுக்கு நல்ல கூலி கொடுக்க வேண்டும். அதை விட மாசம் மாசம் அல்லது மாசத்துக்கு ரெண்டு தடவை இந்த பயான் நடக்கிறப்போலாம் யாரெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்களோ அந்த பெண்களுக்கெல்லாம் அல்லாஹ் நல்ல கூலி கொடுப்பானாக. ஏன்னா மனைவியும் சரி குழந்தைகளும் சரி கரெக்டாக அமைஞ்சிட்டா குடும்பம் உண்மையாகவே காலமெல்லாம் போற்றுதலுக்குரிய குடும்பமாயிரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவா ஒன்று, அஊது பிக மின் இம்ரஅத்தின் துஷய்யிபுனி கப்லல் மஷீப் வ வலதின் யகூனு அலைய வபாலா. இது ஒரு ஹதீஸ். ரெண்டு துவா கேட்குறாங்க. நம்ம எல்லாருமே கேட்குற மாதிரி துவா, பிராக்டிக்கலாக உண்மையாகவும் தெரியுது இந்த துவா. யா அல்லாஹ், நரை வருவதற்கு முன்னாலே என்னை நரைக்கச் செய்கிற மனைவியை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். எப்படிங்க? நரை வர்றதுக்கு முன்னாடியே சில பேர் மனைவியால் தலைமுடி பூரா நரைச்சு போயிடும், பார்த்துருக்கீங்களா? அன்பானவர்களே, ரொம்ப பெரிய தோற்றத்தில் இங்கே பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற அஜர்த்து என்னை விட வயசு சின்னவர். உண்மை, அவரை விட நான் வயசுல மூத்தவன். ஆனால் எனக்கு தாத்தா மாதிரி இருக்கார்.
நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அநேகமாக ஒரு பத்தாண்டுக்கு முன்னாடி ஹசரத்திட்ட கேட்டேன். அப்போது கூட ஃபேமிலியெல்லாம் இல்லாத நேரத்தில் கேட்டேன் ஹசரத்திட்ட, எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளவு நரைச்சு போச்சுன்னு. அவர் சொன்னார், மனைவியை கூட வச்சு பாருங்க, கூட வச்சு பாருங்க, தானா நரைச்சிரும்னு சொன்னார்.
அதான் இப்ப நடந்தது.
நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, துஷையிபுனி கபுலல் மஷீபு, நரை வரும் முன்பே என்னை நரைக்கச் செய்து விடுகிற மனைவி. மனைவினால நிற வந்துடும். நம்மாலும் வெளியே இது இளநரைன்னு சொல்லிட்டு சுத்துவார். இது வந்து இளநரை, டீயினால காப்பினால பித்த நரை அப்படின்னு எல்லாம் இல்லை, அது அசல்ல வந்து சுத்த நரை தான் அது. மனைவியின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நரை வருவதற்கு முன் நரைக்கச் செய்கிற மனைவியை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்து வலதின் யகூனு அலைய வபாலா, எனக்கு முசீபத்தாய் அமைந்து விடுகிற பிள்ளைகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்ப என்ன அர்த்தம்னா, மனம் மகிழ வைக்கிற மனைவியும் பேரை காப்பாத்துற பிள்ளைகளும் இருந்து விட்டால் அந்த குடும்பம் ஊர் சிறக்க செழிக்க எல்லா காலத்திலும் இருக்கும். இந்த ரெண்டாவது வார்த்தை ரொம்ப தாய்மார்கள்ட்ட சொல்ல வேண்டிய வார்த்தை, வலதின் யகூனு அலைய வபாலா, எனக்கு முசீபத்தாய் என் பிள்ளைகள் அமைந்து விடக்கூடாது. உன் மகன் இப்படி பண்ணிட்டான், உன் பேரை இப்படி பண்ணிட்டான், உன் பேத்தி இப்படி பண்ணிருச்சு, உன் மகன் இப்படி பண்ணிருச்சு என்று மார்க்கத்தால் தடுக்கப்பட்ட செயல்களில் ஊர் அறிய நமது சந்ததிகள் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகுவதை, ஒரு கெட்ட பெயரை குடும்பத்திற்கும் பாரம்பரியத்திற்கும் ஏற்படுத்தி விடுவதை, அது ஒரு பெரிய களங்கம். இதையெல்லாம் காப்பாத்துகிற பொறுப்பு யார்கிட்டனா ஆம்பளைகளை விட பெண்கள்கிட்ட உண்டு. சரி, என்ன செய்யணும்? ஒண்ணும் இல்லை, நீங்கள் என்ன தருகிறீர்களோ இல்லையோ தீனை தர வேண்டும், மார்க்கம் தர வேண்டும். காசு பணம் அப்புறம், கல்வி, அதிகாரம், பதவி, அது இது எல்லாம் அப்புறம். பிள்ளைகளுக்கு தீன் தர வேண்டும். நீங்கள் கொடுக்க வேண்டிய வயதில் தீனை கொடுத்து விட்டால், நீங்க அந்த வருங்காலத்தில் அந்த குழந்தை அமெரிக்காவில் இருக்கட்டும், பிரிட்டன்ல இருக்கட்டும், உலகத்தில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த குழந்தை நீங்கள் கற்றுத்தந்த தீனில் எந்த மண்ணில் இருந்தாலும் வாழும். கையில மொபைல் இருந்தாலும், லேப்டாப் இருந்தாலும், வேற என்ன தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருந்தாலும், சோசியல் மீடியாவுக்குள்ள குழந்தை இருந்தாலும், தீன் இருந்தால் அது அத்துமீறாது, அத்துமீறாது.
அன்பானவர்களை, நான் சொல்ல வருவது, உனக்கு மொபைல் எல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு இந்த காலத்தில் சொல்ல முடியல. ஏன்னா பாடமே அதில் தான் நடத்துகிறானுங்க. உனக்கு லேப்டாப் எல்லாம் இல்லை, உனக்கு கம்ப்யூட்டர் இல்லை, இதெல்லாம் சொல்ல முடியல. இப்போ கொடுத்து தான் ஆகணும். அப்ப கொடுத்தாலும் கூட என் மகன் என் மகள் கெட்டு போக மாட்டாள் என்கிற உத்தரவாத அளவுக்கு தீனை தர வேண்டும். தீன் கொடுத்து விட்டு நீங்கள் மொபைல் கொடுங்கள், என்ன வேண்டுமானாலும் கொடுங்கள், கருவிகளை கொடுங்கள், அவள் கெட்டு போக மாட்டாள். மார்க்கத்தில் நல்ல பெண்ணிற்கு நல்ல பையனுக்கு மார்க்கத்தினுடைய அழகு என்ன தெரியுமா? அளவுகோல் என்ன தெரியுமா? தீன் தான். அவர் எவ்வளவு கல்வி, அவங்களுக்கு எவ்வளவு சொத்து, அவங்க எவ்வளவு போஸ்ட், பதவி, அதிகாரம், அவங்க குடும்பத்துக்கு என்ன வேல்யூ, ஒண்ணுமே மார்க்கத்தில் இல்லை. நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஒரு நல்ல பொண்ணு எங்கள்கிட்ட இருக்கு, இதுக்கு ஒரு மாப்பிள்ளை வேணும், நல்ல மாப்பிள்ளை வேணும், எந்த மாப்பிள்ளையை செலக்ட் பண்றது அப்படின்னு நீங்க ரசூலுல்லாட்ட கேட்டா நபிசல்லாசன் சொல்றாங்க, மன் தர்லவுன தீனஹு வ ஹுலுகஹு, ரெண்டு மட்டும் இருக்கான்னு பாரு, அந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுத்துரு. ஒன்று தீன் வேண்டும், இன்னொன்னு ஹுலுக் நற்குணம் வேண்டும். கண்ணை மூடிட்டு பொண்ணு கொடுத்துரு. அவன் கருப்பா சிவப்பா குட்டையா நட்டையா இவ்வளோ படிச்சு டபுள் டிகிரியா ஒரு டிகிரியா சம்பாத்தியம் எவ்வளோ போனஸ் எவ்வளோ அதான் இதா ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கலாம். மன் தர்ல உன தீனஹு வ ஹுலுகஹு, தீன் இருக்கா கட்டி கொடுத்துரு, ஹுலுக் நல்ல குணம் இருக்கா கட்டி கொடுத்துரு. அப்போ சிறந்த பெண்ணிற்கு சிறந்த மாப்பிள்ளைக்கு சிறந்த தலைமுறைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிற அளவுகோல் என்னன்னா தீனும் ஹுலுக்கும். தீன் வேண்டும், நற்குணம் வேண்டும். சரி, எங்கள்கிட்ட நல்ல மாப்பிள்ளை பையன் இருக்கான், எங்களுக்கு ஒரு நல்ல பொண்ணு வேணும், நாங்கள் இந்த பையனுக்கு எங்கே பொண்ணு எடுக்கிறது அப்படின்னு ரசூல்லாட்ட கேட்டால், அங்கேயும் நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ஹதீஸ், ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், மார்க்கம் உள்ள மணமகளை கல்யாணம் பண்ணு, மார்க்கம் உள்ளவனாக தேர்ந்தெடு. என் பிள்ளை யாரு கட்டி கொடுக்கறதுன்னு கேட்கிறவருக்கு ரசூல்லாவுடைய பதில். அடிக்கடி திருமண சபையில் இந்த ஹதீஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெண் அழகுக்காக, காசுக்காக, குடும்ப பெருமைக்காக இப்படியெல்லாம் கல்யாணம் செய்யப்படுகிறாள், நீங்கள் மார்க்கம் உள்ளவளை மணந்து கொள்ளுங்கள். அப்ப என்ன, நல்ல மாப்பிள்ளைக்கு அடையாளமும் தீன், நல்ல பெண்ணுக்கு அடையாளமும் தீன். எனவே தாய்மார்களிடத்திலே சொல்ல வேண்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் வீட்டில் உணவோ குடியோ எதை கொடுப்பதிலும் கூட கூடுதல் குறை வைத்திருந்தாலும் தீனை கொடுப்பதிலே மாத்திரம் குறை வைத்து விடாதீர்கள். தீனை கொடுத்து ஒரு சந்ததியை இன்னைக்கு உருவாக்குறதே பெரிய கஷ்டம். அல்லாஹு அக்பர், பெரிய சவால். பசங்க பிள்ளைங்க எல்லாம் டென்த்து ப்ளஸ் டூ காலேஜ் படிக்கிற பசங்க பிள்ளைகளை வளர்த்து எடுக்கிறது, நீங்கள் நல்லா வளர்த்துடலாம், வீட்டில் எல்லாம் பயங்கரமாக வச்சிருக்கலாம். அவன் நல்லா இருந்தாலும் இந்த கையில் இருக்கிற மொபைல் அவனை விட மாட்டேங்குது.
அதுலேயும் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வாலிபமாக இருந்தமல்ல, நம்மெல்லாம் ஒரு வகையில் தப்பிச்சோம். இன்னைக்கு இருக்கிற பையனுக்கு நாலா பக்கம் வலை விரிக்கிறானோ எல்லாருமேங்க. இன்னைக்கு வாழுகிற இளைஞர்களை மட்டும் சொல்லலை, நம்ம அத்தனை பேருமே பெரிய முசீபத்தில் சிக்கியிருக்கோம். அஞ்சு நிமிஷம் சும்மா உட்கார முடியல, மெசேஜ் அனுப்புகிறான், நீங்கள் தனியாக இருக்கிறீர்களா, எங்களோடு பேசுங்கள். நீ யார், எனக்கு மாமனா மச்சானா, எங்களோடு பேசுங்கள். அப்புறம் இப்போல்லாம் திடீர் ஒரு நாளைக்கு பத்து தடவை இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோடு செய்யுங்கள், எங்களின் பெண்கள் உங்களோடு பேசுவார்கள். அவ என்ன எனக்கு பொண்டாட்டியா, அவ எனக்கு மாமியா மச்சியா, அவ எதுக்கு என்கிட்ட பேசணும்? மெசேஜ் வந்துட்டே இருக்கு, இந்த ஆப்பை பதிவு செய்யுங்கள், உங்களிடம் அஞ்சு ரூபாய் இருக்கிறதா, இந்த பெண்ணோடு பேசலாம். ஏண்டா இவ்வளவு சீப்பாவா இறங்கிட்டீங்க? என்னன்னா காலத்துல இன்னைக்கு பெரிய சவால். பையன் நல்லா தான் இருக்கான், பையன் நல்லா தான் இருக்கான், அதையும் இதையும் சொல்லி கிள்ளி டாப் டாப் டூப்புன்னு பயானு தீனு தாவா என்னென்னத்தையோ சொல்லி கொடுத்து அவனை ரெடி பண்ணாலும் குறுக்க டீன் டீன்னு ஒன்று வந்து அடிக்குது. ஒரு படம் வந்து நிற்கிது, நாங்கள் பேசுவதற்கு தயார். அப்போ அவன் தீன் பேச்சு இந்த பக்கம், இந்த புள்ள பேச்சு இந்த பக்கம்னு அப்படி போயிடுவான். இன்றைக்கு இவர்களை சரியான முறையில் மார்க்கப்படி வளர்த்தெடுப்பது என்பது இன்னைக்கு காலத்துல பெரிய சவால். இது நல்லா இருந்தாலும் சோசியல் மீடியா விடுற மாதிரி இல்லை. புள்ளையும் பையனும் நல்லா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற ஆன்லைன் அடிமைத்தனம் அவர்களை இழுத்து விடுகிறது, கட்டி போட்டு விடுகிறது. நைட்டு பத்து மணி ஆனா பையன் ஜம்முன்னு ஃப்ரெஷ்ஷா ரெடி ஆயிடுறான். மொபைலை தூக்கிட்டு த எல்லாத்துக்கும் பத்து மணிக்கு தூக்கம் தள்ளுமல்ல, இவன் பத்து மணிக்கு தான் முழிக்கிறான். ஆ நமக்கான டைம் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு ஆரம்பிச்சான்னா தனியாக அவன் ரூமுக்குள்ளே போயிட்டு மொபைலை எடுத்தான்னா ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி. நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கேன். உண்மை என்ன தெரியுமா, இன்னைக்கு இந்த கல்ச்சருக்கு நாமும் மாறிட்டோம், நம்ம குடும்பம் மாறிடுச்சு. நான் தாய்மார்கள்ட்டையும் சேர்ந்து தான் கேட்குறேன், மாறிடுச்சு. காலத்துக்கு தோதுவாக நாம் எல்லா விதமான கழிசடை நாகரிகங்களை உள்வாங்க பழகிவிட்டோம். அது பெரிய ஆபத்து. ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் ராத்திரி பத்து மணிக்கு நாங்கள் எல்லாருமே தூங்கிடுவோம். கரெக்டாக காலையில் ஃபஜ்ருக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே எழுந்திருவோம் அப்படின்னு சொல்கிறவங்க கை தூக்குங்கன்னு சொன்னால் நம்ம எல்லாமே மாட்டிக்குவோம். பெரும்பாலும் ஏதோ நானும் மாட்டிக்குவேன், நீங்களும் மாட்டிக்குவீங்க. என்ன தெரியுமா, குடும்பம் இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சு. கரெக்டாக பத்து மணிக்கு ஏதோ அல்லா மாஷா அல்லா அல்லா சில பேர்த்துக்கு தௌஃபீக் கொடுத்துருப்பான், அவங்க வேணால் அப்படி இருக்கலாம் இந்த காலத்துலேயும் கூட. இன்னைக்கு அப்படி நம்ம வீடு இல்லை. பத்து மணிக்கு தூங்குற வீடும் ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிற வீடும் இல்லை. சில வீடு பத்து மணிக்கே தூங்கினாலும் காலையில் பத்து மணிக்கு எந்திரிக்கிற ஆள்லாம் இருக்கான்.
நம்ம என்னன்னா, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கால சிதைவுன்னு இதை சொல்லணும். இந்த கால சிதைவுக்கு நம் குடும்பங்களும் பழகி போய்விட்டது. நம்ம பிள்ளைகளும் பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குது. நம்ம பிள்ளைகளும் ஃபஜ்ர் ஏனோ தானோன்னு நடக்குது. வலுக்கட்டாயமா தாய்மார்கள் எழுப்பி தொழ வைத்தால் அந்த தூக்கம் அப்போடு தொழுதுட்டு திரும்ப படுத்துக்கிறாங்க இல்லையா? இன்றைக்கு இந்த கலாச்சாரத்திற்கு நாம் வந்து திணிக்கப்பட்டு விட்டோம். தாய்மார்களே, நீங்க என்ன பண்றீங்களோ இல்லையோ, வீட்டின் வாசற்படியிலே இருந்து வீடு முழுக்க தீன் வர வேண்டும். அது உங்களால மட்டும்தான் முடியும். ஆம்பளைங்கனால முடியாது. தகப்பனால அதையெல்லாம் உருவாக்க முடியாது. செவன்த்து படிக்கிறான், எயித்து படிக்கிறான், ஃபேஸ்புக்கில் இருக்கிறான், இன்ஸ்டால இருக்கிறான், சிக்ஸ்த்து தான் படிக்கிறான். அவன் இன்ஸ்டால உட்காந்து அந்த பதிவு இந்த பதிவு. இந்த புதுசாக ஒரு மோகம் ஒன்று வந்திருக்குல்ல, ரீல்ஸ் மோகம். அல்லாஹு அக்பர். இனி என்னென்னத்தையெல்லாம் ரீல்ஸில் போடுவாங்கன்னு தெரில, அவ்வளவும் போடுறான். அசிங்கம், அழகு, ஆராதனை, அபாயம் எல்லாத்தையும் போடுறான். எல்லாம் நிற்கிறது, உட்கார்றது, அர்த்த ஒரு குடும்பத்திற்குள்ளே அறைக்குள்ளே ரகசியமாய் நடக்கிற விஷயங்களும் ரெட்டை அர்த்தம் அல்ல, பல அர்த்தங்களை உடைய வாசகங்களும் இன்னைக்கு ரீல்ஸ்ல வருது. வயசு பிள்ளைங்க, வயசு பசங்க இன்னைக்கு அந்த ரீல்ஸ் ரெடி பண்ணி அதை தூக்கி இன்ஸ்டால ஃபேஸ்புக்கில் எல்லாம் போடுறத பெருமையாக கருதுகிறார். இன்னைக்கு அப்படி ஒரு கால கலாச்சார சிதைவு, காலத்தினுடைய சிதைவு. இன்னைக்கு இதுக்கெல்லாம் நாமளும் இன்னைக்கு அடிக்ட் ஆயிட்டோம். தூங்குறப்போலாம் இப்படி இப்படிங்கிறான், இப்படி இப்படிங்கிறான், அப்படியே ஆயிடுச்சு. என்னமோ தஸ்பி ஓதுற மாதிரி சுபான்லா சுபான்லா இப்படி போகுது, மணிக்கணக்கில் போகிறது. இருக்கிற ஆயுஷ கொஞ்சங்கிறாங்க, அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடையில, அதுக்கு முன்னாடியே போறதும் உண்டு. இவ்வளவு குறைவான காலத்துல ஆயுள்ள அதிகம் ஃபேஸ்புக்கில் போயிருமோன்னு பயமா இருக்கு, ஆயுள்ள அதிகம் இன்ஸ்டால போயிருமோன்னு பயமா இருக்கு. ஆயுளில் அதிகம் வீட்டில் வேண்டும், மஸ்ஜிதில் வேண்டும், நல்ல காரியத்தில் வேண்டும். ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஆயுளில் அதிகம் மீடியாக்கள் வழியாக, சோசியல் மீடியா, பலா போன ஊடகம் வந்ததுல இருந்துங்க வாசிக்கிற பழக்கம் போயிருச்சு, புத்தக வாசிப்பு போயிருச்சு, குரான் திலாவத்து போயிருச்சு, நல்லா உட்காந்து நாலு பேர்த்திட்ட மனசு விட்டு பேசுறது போயிருச்சு. ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க நல்லா உட்காந்து நாலு பேசுற மாதிரிலாம் இல்லை. நாம பேசிட்டு இருக்கிறப்பவே அவன் அங்க வேற உலகத்துல இருப்பான். எல்லாம் பாழாய் போய்விட்ட ஒரு உலகத்தில் நமது குழந்தைகளை மார்க்க நெறிப்படி வென்றெடுப்பது என்பது மிகப்பெரிய சவால். ஆனால் தாயும் தந்தையும் மனது வைத்தால் முடியும். நான் தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன், மௌத்தா போறப்போ நல்ல சந்ததியை இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு போகணும் ஒவ்வொரு பொம்பளையும். அவங்களுடைய மிகப்பெரிய கடமை, தார்மீக கடமை. நீங்க இன்னைக்கு இருப்பீங்க, நாளைக்கு போயிருவீங்க.
முசல்லா அன்பளிப்பு செய்ய வேண்டாம், உங்களுடைய தொழுகையை அன்பளிப்பு செய்ய வேண்டும். நம்ம தவறாம விதவிதமா வெல்வெட்டு முசல்லா அது இது அப்படி இப்படின்னு வாங்கி கொடுக்குறோமா இல்லையா? கல்யாண சீரில் பார்த்தீங்கன்னா கிராண்டாக வைக்கிறாங்க இப்போல்லாம். நீ முசல்லா வைக்க வேணாம், முசல்லா வைக்க வேணாம். எங்கள் அம்மா தொழுத மாதிரி நான் தொழுகுவேன்னு புள்ள வரணும். எங்கள் அம்மா எப்படியெல்லாம் நஃபிலான இதெல்லாம் செய்வாங்களோ, நோன்பு வைப்பாங்களோ, தொழுகுவாங்களோ, அந்த மாதிரி நான் என் பிள்ளைகளையும் உருவாக்கியிருக்கேன்னு முசல்லா தர வேண்டாம், தொழுகையை அன்பளிப்பாக தாருங்கள். அழகான குரான் பெட்டி இப்போல்லாம் கிராண்டாக வருது, ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா. இந்த சீர் வைக்கிறப்போ அவ்வளவு ஸ்டாண்டு வச்சு குரான் வைக்கிறேன். நீ குரான் தர வேண்டாம், அந்த தாய் ஓதுகிற திலாவத்தை சீராக தர வேண்டும். ஓதுற ஓதுதலை கொடு, குரான் பெட்டி வேண்டாம், குரான் வேண்டாம். எங்க அம்மா மாதிரி நான் ஓதுவேன், எங்க அம்மா இத்தனை குரான் முடிப்பார்கள், நான் முடிப்பேன். எங்க அம்மாவுக்கு இத்தனை சூரா மனப்பாடம், அந்த மாதிரி எனக்கு மனப்பாடம். அந்த மாதிரி தான் வேண்டுமே ஒழிய வெறுமனே முசல்லாக்களும் வெறுமனே குரான் பெட்டிகளும் இவைகளெல்லாம் தேவையில்லை.